அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலும் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். திருச்செந்தூர் வேலவனே. சரிங்க, இன்றைக்கி வந்து வாஸ்துவில் நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். வாஸ்து உண்மையா அப்படின்னு செக் பண்ணோன்னா நீங்கள் ஒரு சில விதயங்கள் பண்ணி செய்து பாருங்கள், அது உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கொஞ்சம் பயமுத்துற மாதிரி இருந்தது. சரி வேண்டாம் அப்படின்ட்டு அந்த வீடியோவை வந்து எடுத்துட்டேன். சரி, வாஸ்து உண்மையா நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மை. யாருக்கு நல்லது பண்ணுறவங்களுக்கு நல்லது செய்யும், கெட்டது பண்ணுறவங்களுக்கு காலி பண்ணுறோம். அங்கேருந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடும். நீ நல்லவனாக இருக்க அப்படின்னா உனக்கு எல்லாமே நல்லபடி வாஸ்து தேடி வரும். இல்லை அப்படின்னா நீ வந்து கால் ஆல்ரெடி நீ பண்ண தப்புக்கு தவறுக்கு உனக்கு கடவுள் என்ன தண்டனை கொடுத்துருக்காரோ அந்த பாதிப்பு உள்ள வீட்டில் தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருப்ப. சரிங்களா? பயப்படாதீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தை கண்டிப்பாக மாற்ற முடியாது. உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்துருப்பாரு. இந்த பர்டிகுலர் இந்த ஆன்மா வந்து இந்த வீட்டில் தான் வாழணும் அப்படின்றத அந்த அந்த பூமியில் அந்த மண்ணில் தான் வாழணுன்றது உனக்கு விதிக்கப்பட்ட விதியாக இருக்கும். அதை எப்படி நீ சீக்கிரமாக சரி பண்ணிட்டு நல்ல இடத்துக்கு நீ மூவ் ஆகணும்னா, நீ நல்ல விஷயம் பண்ணும்போது நீ நல்ல இடத்துக்கு மூவ் சீக்கிரமாக நீ வந்து வந்துடுவீங்க. அப்போ நீ இந்த வாஸ்துக்காரனை தேடி வருவீங்க. அப்போ நல்லபடியான உங்களுக்கு வாஸ்துப்படியே உள்ள ஒரு வீடு உங்களுக்கு அமையும். வாஸ்துப்படி உள்ள வீட்டு மனைகள் உங்களுக்கு அமையும். எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு தவறு பண்ணிடுறாங்கன்னு வச்சிங்கன்னா, கொலை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்களா இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கோவத்தில் யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க ஜெயிலுக்கு தூக்கி போட்டுருவாங்க. அவங்க கொடுக்கப்பட்ட தண்டனை அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷம் அந்த மாதிரி ஜெயிலில் தூக்கி போட்டுறாங்கன்னு வச்சிங்களேன். அவருடைய நன்னடத்தை பார்த்து உள்ளே அவர் நடந்துக்கிற விதங்கள்லாம் பார்த்து ஆயில் அந்த தண்டனை குறைக்கப்பட்டு ஒரு சிலர் வந்து சீக்கிரமாக வந்து ரிலீ ரிலீஸ் ஆகி வெளியே வந்துடுவாங்க. ஸோ அப்போதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் நல்லது பண்ண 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 நீங்கள் ஆல்ரெடி உங்கள் உங்கள் பேரில் இருக்கிற ஒரு கர்மா, உங்கள் பேரில் இருக்கிற ஒரு தவறுகள் அது எல்லாம் வந்து குறைக்கப்பட்டு சீக்கிரமாக நீங்கள் நல்ல இடத்துக்கு வந்து சேருவீங்க அப்படின்றது தான் அதனுடைய தாற்பயம். இல்லை நீங்கள் மேலும் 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 தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கடவுள் வந்து உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த ஒரு உங்களுக்கு வந்து ஒரு தண்டனை கொடு கொடுத்துக்கிட்டே ஆட் பண்ணிக்கிட்டே வர்றப்போ உங்களுக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு தண்டனை உங்கள் பேரில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அறுபது வயசு எழுபது வயசில் நீங்கள் வந்து காலம் ஆயிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு நூறு வருஷத்து தண்டனை உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த பேலன்ஸை முப்பது வருஷம் தண்டனை யார் அனுபவிப்பாங்கன்னா உங்களோட பிள்ளைகள் அனுபவிப்பாங்க.
இல்லை உங்களுக்கு இரநூறு வருஷத்தோட தண்டனை உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இரநூறு வருஷம் நீங்கள் அவ்வளோ தவறு தப்பு தவறு பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து இரநூறு வருஷம் உங்களுக்கு வந்து தண்டனை ஜெயிலில் போகணுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து உங்களோட தவறுகள் வந்து அவ்வளோ தவறு பண்ணியிருக்கீங்க, இரநூறு வருஷம் நீங்கள் ஜெயிலில் இருக்கணும். நீங்கள் ஐம்பது வருஷம் ஐம்பது வயசில் நீங்கள் காலம் ஆயிட்டீங்க. ஸோ பேலன்ஸ் ஆகிற நூற்றி ஐம்பது வருஷம் யாருக்கு போகும்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு போகும். உங்கள் பிள்ளைகள் ஒரு நூறு வருஷம் வா வா அவர் உயிரோடு இருக்கார் வச்சுன்னா அப்போ ஐம்பது ப்ளஸ் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஆச்சு. பேலன்ஸ் இருக்கிற ஐம்பது வருஷம் அது யாருக்கு போனால் உங்களுடைய பேர பசங்களுக்கு போகும் அந்த தண்டனை. அப்போ நீங்கள் பண்ண தவறுகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து சேரும், உங்களுடைய பேர குழந்தைகளுக்கும் வந்து சேரும், உங்கள் சந்ததியினருக்கும் வந்து சேரும். நீங்கள் வந்து யோ ஓகே இப்போ ஒன்று சொல்ல வரோம், சார் எங்கள் அப்பா தப்பு செய்தார், நான் த தவறு பண்ணிட்டாரு, நான் என்ன சார் பண்ணேன், நான் நல்லவன் தானே. உண்மைதான். இப்போது உங்கள் தப்பாக தவறு தவ தவறான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டார். ஒரு சாராயம் விற்று விற்கிறாரு, இல்லை ஒரு மணல் அள்ளுறாரு, மரத்தை வெட்டுறாரு, இல்லை வேறு ஏதோ பண்ணுறாரு, தப்பு தவறு ஏதோ பண்ணுறாரு வச்சுக்கோங்க, ஒரு கொலை பண்ணிட்டாரு, இந்த விஷயங்கள் நிறைய பண்ணுறாரு. அவர் பண்ணிவிட்டு போயிட்டார், அவர் தண்டனை அவர் அனுபவிச்சுட்டு அவர் போயிட்டார். பேலன்ஸ் இருக்கிற தண்டனை என் நான் எப்படி சார் அது அதுக்கு பொறுப்பாக முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தான் அவருடைய இப்போ அவருடைய சம்பாதிச்சு வச்ச சொத்து வந்து உங்களுக்கு எப்படி வருதோ அதே மாதிரி அவர் சேர்த்து வச்ச புண்ணியங்கள், அவர் சேர்த்து வச்ச சொத்துக்கள், அவர் சேர்த்து வச்ச பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். சரிங்க, அது எப்படி நான் எப்படிங்க அதை ஓவர் கம் பண்ணுறதுன்னா, அப்போது உங்களுக்கு தப்பு தவறுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நல்லது நல்ல நல்ல விஷயங்கள் தானம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, கோதானம் பண்ணுறது, நாலு பேருக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நான் நான் நாலு அக்கம் பக்கம் இருக்கிறவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன். ஸோ யாருக்கெல்லாம் கெடுதலை செய்யாமல் நீங்கள் இருக்கிறீங்க வர்றீங்களோ அப்போ வந்து சீக்கிரமாக உங்களோட தண்டனை இப்போ எப்படி தண்டனை எப்படி ஜெயிலில் குறைக்கிறதோ அதுபோல் உங்களுக்கு இருக்கிற தண்டனைகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் சீக்கிரமாக நான் அந்த தண்டனை படிகள் உங்களுக்கு குறைஞ்ச முடிஞ்ச உடனே நீங்கள் பக்காவான ஒரு வாஸ்துபடி வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த வாஸ்துக்காரன் நல்ல ஒரு வாஸ்துக்காரன் உங்களை தேடி வருவான், இல்லை நீங்கள் தேடி போவீங்க. நல்ல ஒரு வாஸ்துக்காரன் அப்போ அப்போ தான் உங்கள் கண்ணுக்கே அவன் படுவான். அது வரைக்கும் உங்கள் கண்ணுக்கு அவன் யாருன்னு தெரியாது. அப்போ உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் வந்து அந்த உங்களுடைய தண்டனை காலம் முடிகிறப்ப இந்த வாஸ்துக்காரன் உங்களை தேடி வருவான். அப்போ நீங்கள் வாஸ்துப்படி ஒரு வீட்டில் அழகாக அமைச்சிக்கிட்டு நீங்கள் வீடு குடும்பம் போகலாம், குடுத்தனம் பண்ணுவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் நீங்கள் இருக்க தவறு இருக்குது, தவறோடு இருக்குன்னா பயப்படாதீங்க. அது கடவுள் உங்களுக்கு கொடுத்த தண்டனை. அதை வந்து சீக்கிரமாக நீங்கள் சரி பண்ணணும். நிறைய நல்லது பண்ணுங்கள், நல்ல விஷயம் பண்ணுங்கள், சீக்கிரமாக உங்கள் தண்டனை காலங்கள் குறையும். அதுக்கு ஒரு சில கோவில்கள் இருக்குது. அந்த கோயில்களுக்கு போனோன்னா இன்னும் ரெண்டு சீக்கிரமாக நமக்கு அந்த தண்டனையை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறப்போ ஆண்டாள் வாஸ்து அப்படிப்படி நீங்கள் வந்து வீடு டிராயிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த டிராயிங் பிரகாரம் நீங்கள் வீட்டை கட்டிக்கிட்டு தாத்தா பாட்டி அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் சீரும் சிறப்புமாக குழந்தைகளோட செல்வ செழிப்போட அருமையான மன நிம்மதியான நிறைவான வாழ்க்கை நீங்கள் வாழலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்க, இது எப்படிங்க நான் பண்ணுறது? இல்லை எனக்கு வீடு வந்து சின்ன சின்ன தப்பு தவறுகள் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. தவறுகள் இருந்துச்சு, உங்கள் வாஸ்துக்காரன் வந்து உங்களை வந்து ரீச் பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய தவறுகள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நீங்கள் மூவ் ஆக போகிறீங்க. அப்போ அதனால் உங்கள் வாஸ்துக்காரன் வந்து உங்களுக்கு சொல்கிறான் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை உடச்சி தான் நீங்கள் ஆகணும் வீட்டை. இல்லை நான் உடச்சி நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உடச்சி மாற்றிக்கலாம். உடச்சி மாற்றிக்கிட்டு அதுக்கு உண்டான செய் விஷயங்கள் செய்கிறப்போ நீங்கள் வந்து சரியாயிடுவீங்க. இல்லைங்க, ஒருத்தன் ரொம்ப பண்ணுறதெல்லாம் அட்டூழியம், அவன் பண்ணுறாத போர்ச்சரியே கிடையாது, எல்லாமே பாருன்ட்டான், அவன் மேலே பத்து ரேப் கேஸ் இருக்குது, அவன் மேலே பத்து கஞ்சா கேஸ் இருக்குது, கொலை கேஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன் வாஸ்துபடி கூப்பிட்டு ஒரு வீட்டை கட்டுறான் அப்படின்னா அந்த வீட்டில் அவன் இருக்க மாட்டான். அந்த வீட்டு வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு நல்லவனை தான் வாழ விடும். அந்த வீட்டு உள்ள நீ கெட்டவனாக இருந்தனா அந்த வீடு உன்னை தூக்கி வெளியில் போட்டுரும், நீ அந்த வீட்டில் வாழ முடியாது. இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. நீங்கள் வந்து அப்போ நல்லவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்லபடியாக ஒரு வாஸ்துபடி வீடு அமையும். வாஸ்துக்காரனை கூப்பிட்டு அப்போ நீங்கள் சரி உங்களை அவங்க தேடி அவங்கள நீங்கள் அவங்கள பா அவங்கள அவங்க வீடியோ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த அவங்க ஏதாவது யார் மூலியமாக உங்களுக்கு தெரிய வரலாம். இப்போ நம்ம யூடியூப்பில் நிறைய வீடியோ நம்ம த தள்ளி பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா வீடியோவும் நமக்கு வரப்போ வரது இல்லையே. அப்போது பிரபஞ்சம் வந்து கடவுள் நமக்கு கொடுக்குறப்போ ஒரு நல்ல இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு வந்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதனால தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா அதை பிடிச்சிக்கணும். நல்ல விஷயங்கள் நம்ம நம்ம தேடி வரப்போ நம்ம அதை பிடிச்சிக்கணும். அதை பிடிச்சி நம்ம படிப்படியாக வந்து என்ன பண்ணலாம், நம்ம ரெக்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வாழணும் அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் ஒரு ஆண்டாள் வாஸ்து. படி நீ வீட்டு கட்டிங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. ஒருத்தர் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களாம் வாஸ்தை பார்க்க வேணாம். வாஸ்துக்காரனை கூப்பிட்டு நீங்கள் வாஸ்து பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் தப்பான வீட்டிலேயே இருந்து இருந்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் தப்பு பண்ணிட்டு போய் சேருங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து அனுபவிக்கட்டும் அதை. அதுதான் நம்ம பண்ண முடியும். தப்பு கஞ்சா கடத்துறவன், கஞ்சா விற்கிறவன், பீடி சிகரெட்டு சரக்கு விற்கிறவன், போதைப்பொருள் விற்கிறவன், ரேஷன் அரிசி கடத்துறவன், சரிங்களா, மரங்களை வெட்டி வியாபாரம் பண்ணுறவன், லஞ்சம் வாங்குறவன், நீங்கள்லாம் வாஸ்து பார்த்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்களாம் வாஸ்தே பார்க்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ அந்த வீட்டிலேயே நீங்கள் இருந்துக்கோங்க. உங்களுக்கு கொடுத்த தண்டனை காலங்கள் முடிஞ்சு உங்கள் பிள்ளைகள் அனுபவிப்பாங்க. அப்போ அவங்க அதை உணர்ந்து நல்லபடி ஒரு வீட்டுக்கு அவங்க மாறிப்பாங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, வாஸ்து என்ன சீக்கிரமாக பார்த்து ரெடி பண்ணுன்னு தானே சொல்லியிருந்தீங்க. ஆமாம், நீங்கள் சரி பண்ணி நீங்கள் நல்லபடி நல்லவனாக இருந்தால் உங்களை அந்த வாஸ்து உங்கள் உயிரோடு வச்சுருக்கும். நீ தான் கெட்டவன் ஆச்சே, உனக்கு எதுக்கு வாஸ்து? அது வேலை பார்க்காது உனக்கு. அப்போ வாஸ்து வேலை பார்க்குமானா உனக்கு வேலை பார்க்காது, உனக்கு வேலை பார்க்காது. நீ நல்லவனாக இருந்தனா உனக்கு வேலை பார்க்கும். அப்போ நல்லது பண்ணுங்க. நல்லது பண்ணலையா அடுத்து கெடுதலாக பண்ணாமல் இருங்க.
கெடுதலாத பண்ணாமல் இருங்க. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுறான், நான் ஒரு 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 தெருவில் வண்டி ஓட்டும்போது நான் போயிட்டு போகும்போது நான் பார்த்தேன். அந்த ரோடு வந்து மொத்தமாக பதினஞ்சு அடி ரோடு. ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுறான், வரவு இது கண்ணா முன்னா சிட்டு சிட்டு எல்லாம் எடுத்தாந்து வேணும்னே வர ரோட்டில் வந்து பாதி வந்து அடுக்கி வச்சு ரோடு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறான். மக்கள் போக்குவரத்து பாதையை தடை செய்கிறான். அப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? அதனுடைய கர்ம பாவங்கள் வந்து அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். சரியா? ரோடு வந்து பொது பொதுமக்கள் போகிறதுக்கு உண்டான கவர்மெண்ட் விட்ட ரோடு, அதில் தான் இந்த ஆக்கிரமிப்பு பண்ணுவானுங்க. இவ்வளோ அக்குருணி அட்டு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நம்ம செவுத்து ஓரம் வண்டி வருது சொல்லிட்டு என்ன பண்ணுவான், இந்த பெரிய கல்லு தூக்கி அந்த செவுத்து ஓரம் வச்சுருவான். அவன் வீட்டு ஓரம் வண்டி வரக்கூடாதுன்னு. கவர்மெண்ட் ரோட்டில் அவன் போக போகுது, வண்டி போக போகுது, உனக்கு என்ன பிரச்சனை? நீ காம்பவுண்ட் தள்ளி உள்ளே தள்ளி போட்டுக்க வேண்டி தானே. அது கா செவுரு உனக்கு பாதுகாப்பு வேணும்னா. ஒரு சில நேரத்தில் நான் பண்ணுவான், ராம் படித்து ரோட்டில் எடுத்துன்னு போய் விடுவான், பாதியில் அழிச்சிடும். நான் பார்த்துருக்கேன், கண்கூடாக பார்த்துருக்கேன். ஒருத்தர் புது வீடு கட்டுறான், ராம் படித்து எடுத்துன்னு போய் நடு ரோட்டில் பாதி ரோட்டில் விட்றான். அந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும், அவன் ஆளே இல்லை, திடீர்னு செத்து போயிட்டான். உயிரை கொல்லும். நீ தவறு செஞ்சினா உன்னை அந்த வாஸ்து என்ன பண்ணால் உன் உயிரை எடுக்கும். வாஸ்துவில் விளையாடாதீங்க. நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உயிரை எடுக்கும். நான் உங்கள் பயம்புத்துறதுக்காக நான் சொல்லலை. புதுசாக வீடு கட்டுறீங்களா, வாஸ்துக்காரனை கூப்பிட்டு வச்சு கண்டு கன்சல்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கலாம், சார் அவன் கூட வாஸ்துக்காரன் தான் சொன்னான், நல்லா தான் பண்ணுறான். நீங்கள் அவன் அவன் கட்டிக்கிற வீட்டை போய் பாருங்கள், இதுக்கு முன்னே வா எப்படி வாழ்ந்துருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணிட்டு நீங்கள் எடுத்துங்க. நான் சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு குழந்தை, என் குழந்தை நான் வந்து என் மனைவி கூட தான் நான் குடும்பம் பண்ணுறேன். எனக்கு குழந்தை குட்டிகள் இருக்குது, எனக்கு சொந்த வீடு இருக்குது. அப்போ நான் சொல்லலாம் இல்லை, ஒருத்தனுக்கு வீடே இருக்காது, அவன் பாட்டு ஒரே மாதிரி பிளான் போட்டு கொடுத்துட்ருப்பான். அந்த வீட்டை இதுக்கு முன்னே அவன் போட்டு கொடுத்த வீட்டுக்களில் வாழ்கிறவங்க இருப்பாங்கல்ல, அந்த வீட்டோட அந்த அந்த நாலஞ்சு வீடுகளை வைத்து பாருங்களேன், அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அவன் சொன்ன அவன் சொன்ன அந்த மக்கள் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி வாழறாங்கன்னு. அப்போது ஒரு வாஸ்துக்காரனை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல நல்ல விஷயம் நீங்கள் இருக்குது, முக்கியமான விஷயம் அது. அப்போ தேர்ந்தெடுங்க, அவனுடைய அவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன. இப்போ நீங்கள் சொல்லலாம், நீங்கள் என்ன இப்போ தானே வந்து வாஸ்து பேசுகிற, இதுக்கு முன்னே உனக்கு உனக்கு எப்படி தெரியும், உனக்கு நீ என்ன மாதிரி இருந்தவன் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நிச்சயமாக சத்தியமான உண்மை, எனக்கு தெரியாது தான். ஆனால் நான் கற்றுக்கிட்ட பாடம் யார், நான் ஆண்டாள் பி சொக்கலிங்கம். அவர் வந்து அவருடைய அனுபவத்தை பதினஞ்சு வருஷத்தோட அனுபவத்தை எங்களுக்கு ஜூஸாக புழிஞ்சி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ப்ளஸ் எங்களை ட்ரைனிங் பண்ண மிஸ் ஸ்ரீராம் பி மனோகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைலை கை கோ கோவிந்தன், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு கரைச்சி ஜூஸாக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு, இது ஒரு பத்து இருபத்தஞ்சி வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் கற்றுக்கிட்டு வந்து இப்போ வந்திருக்கோம்.
அப்போது அவங்க இதுதான் ஸ்ட்ரக்சரு, இப்படி தான் அவங்க வீடு கட்டணும், இப்படி தான் ட்ராயிங்கு, இப்படி தான் இப்படி தான் இதுதான் இதுதான் இங்கே தான் இருக்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்றுன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தி அந்த ஐம்பூதங்களை கரெக்டாக அமைக்கிறதுக்கு பேர் தான் வாஸ்து. அவன் அவன் சவுத்து அவன் கட்டிக்கிறான். அப்போ அதுக்கு உண்டான பலனை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். எது எது எங்கெங்கே வரணும் அது அங்கே தான் வரணும். இப்போ கூட ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் எங்கள் வீட்டில் வந்து ஒரு காலி மனை ஒன்று இருக்குது, ம மனைக்கு வந்து மேற்கு பக்கம் ரோடு இருக்குது, ரோடுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காவா போகுது, எங்கள் வீட்டு மனைக்கு கிழக்கால பக்கம் பெரிய கோவில் கோபுரம் இருக்குது, எப்படி அந்த வீட்டில் எப்படி வாழ முடியும்? அப்போது ஆணுக்கும் பாதிப்பு இருக்குது, அந்த வீட்டில் பெண்ணுக்கும் பாதிப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்த யார் பேரில் வாங்குது? பினாமி பேரில் தான் வாங்கி வைக்கணும். ஆண் பேர்லேயும் வாங்க முடியாது, பெண் பேர்லேயும் வாங்க முடியாது. ஆணுக்கும் பாதிப்பு இருக்குது, பெண்ணுக்கும் பாதிப்பு இருக்குது. பினாமி பேரில் தான் அந்த வீட்டை வாங்கி வைக்கணும், அந்த மனையை. இல்லை மனையை விற்றுட்டு ஓடி போங்க. அதுதான் சொல்ல வேண்டிய விஷயம். அப்போ நீ நல்லது பண்ணுனா நல்ல விஷயங்கள் தேடி வரும். நல்லது பண்ணுங்க. சரிங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன அப்டேட்டு. நமக்கு வந்து உங்களுக்கு வீட்டு நல்ல ராசியான உங்களுக்கு வீட்டு மனைகள் வேணும், நல்ல தெருக்கூத்து மனை வேணும் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு வீட்டு டிராயிங் வேணும், நான் புதுசாக வீடு கட்ட போகிறேன், எங்கள் அக்கா வீடு கட்டுறாங்க, தங்கச்சி வீடு கட்டுறாங்க, எங்கள் மாமா வீடு கட்டுறாங்க, புதுசாக வீடு கட்டுறாங்களா, கால் பண்ணுங்கள். Eight two four eight five eight one double five zero. உங்களுக்கு பக்காவான ஆண்டாள் வாஸ்துப்படி உங்களுக்கு வீடு வரைஞ்சி கொடுக்கப்படும். அந்த வீட்டை அப்படியே நீங்கள் காமிச்சு நீங்கள் பில்டிங் அப்ரூவல் வாங்கி நீங்கள் பில்டிங் கட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு வீட்டு ம மனையே இல்லையா சொல்லுங்கள். நல்ல தெருக்கூத்து உள்ள மனை நம்மக்கிட்ட ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் இந்த ரேஞ்சிலேருந்து நமக்கு வீட்டு மனைகள் இருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சரப்பாக்கம், திண்டிவனம், தீவனூர், இந்த பக்கம் ரெடி சோழவரம், இந்த பக்கம் ஈசிஆரில் கூட நமக்கு வீட்டு மனைகள் இருக்குது. நல்ல தெருக்கூத்து மனை உங்கள் பேரில் இருந்தாலே அது உங்களுக்கு வேலை செய்யும். உங்கள் பேரில் வாங்கி வச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பேரில் வாங்கி வைங்க, அது என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் முடிவு பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல தெருக்கூத்து உள்ள மனை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். வாஸ்து பலம் புரிந்த வீட்டு மனைகளும் இருக்குது. அது நாங்கள் வாஸ்து பலம் புரிந்த வீட்டு மனைனா நல்ல தெருக்கூத்து மனையும் வாஸ்து பலம் புரிந்த மனைன்னு சொல்லலாம். ஒரு சில இடங்களில் இயற்கையாகவே வடகிழக்கு பள்ளமாகவும் தென்மேற்கு உயரமாகவும் இருக்கக்கூடிய மனைகள் வாஸ்து பலம் பொருந்திய மனைகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீட்டு மனைகளும் இருக்குது. மேற்கு பக்கம் மலை, தெற்கு பக்கம் மலை, அந்த மாதிரி பலம் பொருந்திய வீட்டு மனைகள் இயற்கையாகவே அமைந்த வீட்டு மனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீட்டு மனைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சைட்டை கூட்டு போய் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் பேரில் வாங்கி வச்சு பாருங்களேன் என்ன தான் நடக்குதுன்னு.
சரிங்களா? ஓகே. இல்லைங்க, நம்ம ஒரு எனக்கு அதெல்லாம் சுத்தமாக என்கிட்ட காசே இல்லை, நான் என்னங்க பண்ணுறது? காசி கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க. இருபத்தி நாலாந்தேதி சென்னையிலேருந்து ட்ரெயின் கிளம்புது. போயிட்டு நீங்கள் வந்து முப்பத்தா முப்பதாந்தேதி ரிட்டன் வந்துடலாம். ஏசி த்ரீ டயர் ஏசியில் இந்தியன் ஃபு ஃபுட்டோட உங்களை அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டின்னு வந்து உங்களை சேர்த்துருவோம். யாராவது வாய்ப்பு காசிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டிக்கெட்டு ரெடி பண்ணி கொடுக்கப்படும். நீங்கள் வந்து போயிட்டு வந்துடலாம். சிறப்பாக பயணம் வந்து நல்லா அற்ப அற்புதமாக இருக்கும். மொக்க மொத்தமாக ஆண்டாள் வாஸ்து டீம் எல்லாருமே அந்த ட்ரெயினில் பயணிக்க போகிறோம். ஒரு டீமாக சேர்ந்து ஒரு ஒரு ட்ரெயின் ஃபுல்லாக புக் பண்ணியாச்சு. உங்களுக்கு தேவைன்னா எங்கள் டீமு கூட ஜாயின் பண்ணி நீங்கள் காசிக்கு போயிட்டு வரலாம். வேறு ஏதாவது வாஸ்து ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு இந்த இப்படி ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த இந்த பிரபஞ்சத்துக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி.